இன்று இந்த மக்கள் அரசாங்கத்தை இல்லாமல் செய்வதற்கு இன்று எதிர்க்கட்சிகள் ஆதாரமற்ற ஏனைய அரசியல் கட்சியினுடைய மலைய தலைவர்களை குறை கூறுவதை நிறுத்திக் கொள்வோம். ஒருவருக்கு ஒரு குறை கூறலாம், நான் அவர்களை பார்த்து குறை கூறலாம், அவர்கள் எங்களை பார்த்து குறை கூறலாம். குறை கூறுவதை நிறுத்திக் கொள்வோம். அதே போல மலையக அனைத்து அரசியல்வாதிகள் நாங்கள் அழைப்பெடுக்கிறோம். குறை கூறும் அரசியல் கடந்து நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். தமிழ் மக்கள் தங்களுடைய கலாச்சாரம், மொழி எல்லாவற்றையும் இழந்து அவர்கள் ஒரு கூட்டம் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மலையக அரசியல் மாற்றம் என்பது மிக முக்கியமானது. அந்த மாற்றம் 2024ஆம் ஆண்டு நிகழ்ந்திருப்பதை நாங்கள் யாவரும் அறிவோம். ரத்னபுரி மாவட்டம் என்பது கடந்த காலங்களிலே அரசியல் அனாதையாக்கப்பட்ட ஒரு மாவட்டம், புறக்கணிக்கப்பட்ட ஒரு மாவட்டம். மலையகம் என்றவுடன் பொதுவாக நாம் பேசுவது நுவரெலியா மாவட்டம், கண்டி மாவட்டம் போன்ற சில மாவட்டங்களை தான். இந்த அமைச்சை, மலையகத்துக்கான இந்த அமைச்சை கட்சி எனக்கு வழங்கிய போது நான் நன்று சிந்தித்தேன். கடந்த காலத்தில் விடப்பட்ட அந்த தவறுகள் நிகழக்கூடாது. மலையக மக்கள் 14 மாவட்டங்களிலே வாழ்கின்றார்கள். அந்த 14 மாவட்டங்களிலே வாழ்கின்ற மக்களை நாங்கள் சமனாக நேசிக்க வேண்டும். அவர்களுக்கான வாய்ப்பினை நாங்கள் வழங்க வேண்டும். நான் அமைச்சை பொறுப்பேற்றவுடன் இந்த எட்ட நகருக்கு 4வது முறையாக நான் வந்திருக்கிறேன். எங்கெங்கு மலையக தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் சென்று அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பது எமது முக்கியமான தேவையாக காணப்படுகின்றது. சில மாவட்டங்களுக்கு நாங்கள் கடந்த 2 கிழமைகளுக்கு முன்பு மாத்தறை தெனியாய பகுதிக்கு சென்றிருந்தேன். அங்கு மலையக தமிழ் மக்கள் தங்களுடைய கலாச்சாரம், மொழி எல்லாவற்றையும் இழந்து அவர்கள் ஒரு கூட்டம் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அடிப்படை கல்வியை கூட தமிழ் மொழியிலே அவர்கள் கற்றுக்கொள்ள முடியாமல் சிங்கள மொழி பாடசாலைக்கு செல்கின்ற நிலை காணப்படுகின்றது. கல்வி என்பது அந்த கல்வியினூடாகத்தான் கலை கலாச்சாரத்தை நாங்கள் ஊடுகடத்த முடியும். அது மட்டுமல்லாது இன்று 200 வருட வரலாற்றை கொண்ட மலையக தமிழராகிய நாங்கள் இன்னும் ஏனைய சமூகங்களை ஒப்பிடுகையிலே நாங்கள் பல வருடங்கள் பின்னோக்கி தான் இருக்கின்றோம். இதை எவ்வாறு சீர் செய்வது? கடந்த காலத்தில் உள்ள அரசியல்வாதிகளை குறை கூறிக்கொண்டு நாங்கள் அபிவிருத்தியை செய்வது நினைத்தால் அது பொருத்தமற்றது. குறை கூறுவதை நிறுத்திக் கொள்ளுவோம். அதே போல மலையக அனைத்து அரசியல்வாதிகள் நாங்கள் அழைப்பிடுக்கிறோம். குறை கூறும் அரசியல் கடந்து நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். எமது சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு எங்களால் இயன்றவற்றை நாங்கள் செய்வோம். நிச்சயமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசானது மக்களின் அரசு, மக்களால், பெரும்பான்மை மக்களால், பெரும்பான்மை என்று சொல்வது சிங்களவர்கள் அல்ல, இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மை சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள், இந்த மக்கள் இல்லாமல் தமிழர்களுடைய அதிகூடிய விருப்பு இந்த அரசாங்கம், முஸ்லீம் மக்களுடைய அதிகூடிய விருப்பு இந்த அரசாங்கம், சிங்கள மக்களுடைய அதிகூடிய விருப்பு இந்த அரசாங்கம். எனவே அனைத்து மக்களுடைய அரசாங்கம். இன்னொரு பக்கம் கூற போனால் உழைக்கும் மக்களின் அரசாங்கம். எனவே இந்த அரசாங்கம் உழைக்கும் மக்களுடைய குறைகளை கண்டறிந்துள்ளது. மிக விரைவிலே கட்டங்கட்டமாக மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த வரவு செலவு திட்டம் மூலமாகவும் மலையக மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். கல்விக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்திருக்கிறோம் தேசிய ரீதியாக. அந்த தேசிய ரீதியாக கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தது அதிகமான அந்த பயனை மலையக பாடசாலைக்கு சென்றடையக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்று ஆசிரியர் பற்றாக்குறை, வளங்கள் பற்றாக்குறை காரணமாக மலையக பாடசாலைகளை கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் பாதிப்படைந்திருக்கின்றன. மிக விரைவிலே அதை களைந்து மலையக மாணவருடைய கல்வியை உயர்நிலைக்கு கொண்டு செல்வதற்காக நாங்கள் நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறோம். எனவே நாங்கள் மீண்டும் நான் கூறுகிறேன், ஏனைய அரசியல் கட்சியினுடைய மலைய தலைவர்களை குறை கூறுவதை நிறுத்திக் கொள்வோம். ஒருவருக்கு ஒரு குறை கூறலாம், நான் அவர்களை பார்த்து குறை கூறலாம், அவர்கள் எங்களை பார்த்து குறை கூறலாம். இதனால் எமது சமூகத்துக்கு எவ்விதமான வளர்ச்சியும் கிடைப்பதில்லை. ஒன்று சேர்வோம். நாங்கள் நியாயமான செய்கின்ற பொழுது எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.
நாங்கள் பிழையான திசைக்கு செல்ல போது விமர்சனம் செய்யுங்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதை விடுத்துவிட்டு இன்று இந்த மக்கள் அரசாங்கத்தை இல்லாமல் செய்வதற்கு இன்று எதிர்க்கட்சிகள் ஆதாரமற்ற அல்லது அடிப்படையற்ற விமர்சனங்களை முன்வைப்பதை தவிர்த்துக்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த கலைஞர்களை வாழ்த்துகிறேன்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.